நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி, ஒன்னே நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாயி. மறைகளும் இதை சொல்லுமடி மகமாயி, கண்ணில் தொட்டியங்குளம் தெரியுதடி மகமாயி. நமையாலும் நாயகியாம் நல் மகமாயி, கண்கிமை போல காத்திடுவாள் மகமாயி. உமையவள் அவளே இமவான் மகளே, சமயத்தில் வருபவளவளே, எங்கள் சமயபுரத்தால் அவளே. இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வமே மகமாயி. தஞ்சமென்று உன்னை சரணடைந்தேன் தஞ்சை முத்துமாரி. முந்தை வினைகளை களைந்தெறிவாள் தாய் மயிலையிலே முண்டக கண்ணி கோலவிழி பத்திரகாளி. வேண்டும் வரம் தருவாள் என் தாயி வேற்காட்டு கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். காத்தாயி மகமாயி கருணை தெய்வமாகாளி. காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாகாளி. நார்த்தமலை வாழும் நார்த்தமலை வாழும் எங்கள் நாயகியாம் திரிசூலி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். நெஞ்சினில நிறைந்திருப்பா நிம்மதியை தந்திடுவா, வஞ்சகரின் வாழ்வருப்பா வந்த வினை தீர்த்திடுவா. நெஞ்சினில நிறைந்திருப்பா நிம்மதியை தந்திடுவா, வஞ்சகரின் வாழ்வருப்பா.
வந்த வினை தீர்த்திடுவா. மஞ்சளிலே குளிச்சு நிப்பா, சிங்காரமா சிரிச்சு நிப்பா. அவ மஞ்சளிலே குளிச்சு நிப்பா, சிங்காரமா சிரிச்சு நிப்பா. தஞ்சம் என்று சரணடைந்தால் தயங்காம காத்து நிப்பா. தஞ்சம் என்று சரணடைந்தால் தயங்காம காத்து நிப்பா. ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். மல்லிகை சரந்தொடுத்து மாலை இட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம். அம்மா துள்ளிய எந்தன் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என் தாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். பார்த்தா வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
सुमनसवन्दित सुन्दरि माधवी चन्द्रसहोदरी हेममये मुनिगणवन्दित मोक्षप्रदायिनि मञ्जुलभाषिणि वेदनुते पङ्कजवासिनि देवसुपूजित सद्गुणवर्षिणि शान्तियुते। जय जय हे मधुसूदन कामिनि आदिलक्ष्मि सदा पालय माम्। ऐकलिकल्मष नाशनि कामिनी वैदिकरूपिणी वेदमये क्षीरसमुद्भव मङ्गलरूपिणी मन्त्रनिवासिनी मन्त्रनुते।
मङ्गलदायिनी अम्बुजवासिनी।
செல்ல பிள்ளைங்களா, அம்மா வந்து 3 வருஷமா தான் வீடியோ பார்த்துட்டு இருந்திருக்காங்களாம்.
அட இருட்டா இருக்குடா, என்ன தர தெரியல.
எங்க திருவண்ணாமலை பொண்ணு, அவங்க அம்மா வந்து செல்லங்குப்பன்ற ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
செல்லங்கொப்பம் எங்களுக்கு ஊர் அது.
கேமரா வந்துருச்சா?
எங்க ஊர் பொண்ணு வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்து இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்கு. இந்த சமூக வலைத்தளங்களை இவ்வளோ போராட்டங்களை கடந்து இப்படி கட்டியிருக்குது.
லாக்கு
முக்கியமாக அருள்வாக்குன்றதெல்லாம் தாண்டி இந்த மகளையும் அந்த அம்மாவையும் நம்ம போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தவம் இருந்து 3 வருஷ காலமாக இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க.
லாக்கு
எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. நாங்கள் பூஜைக்கு வரும்போது பேசுகிறோமான அவங்க அது வரைக்கும் அவங்களால பொறுக்க முடியல. இல்லை நாங்கள் அம்மாவை பார்த்தே ஆகணும், கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லி அம்மா ஓடி வந்தோடனே அந்த முகத்துல சரியா நம்ம வந்து அந்த பாசம் மட்டும்தான் அந்த கண்ணுல தெரிஞ்சுது. அந்த நிமிஷம் அவங்க ஓடி வந்து என்னை பார்த்த உடனே சரிங்கம்மா நீங்க உட்காருங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி உண்மையா இருக்கிறவங்களுக்கு அது வழி என்னன்னு தெரியும். அந்த உண்மையோட அந்த உண்மை முகத்தோட அவங்க வந்திருக்காங்க, குடும்பத்தோட வந்திருக்காங்க. அவங்க குறைகள்லாம் தீரணும், அந்த அம்மனுடைய அருளால நல்லது ஆகணும்னு சொல்லி வந்திருக்காங்க. கண்டிப்பா அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய பிள்ளைங்களும் வாழ்த்துங்க. அனைவருக்கும் நன்றி நன்றி.
உங்களோட தயவால எங்க குடும்பம் நல்லா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும். உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் கிடைச்சா.
சரிங்கம்மா,
டேய் ஃபோட்டோ எடு.
அம்மாவை பார்த்த மாதிரி மக்க சந்தோஷம் எனக்கு.
சரிங்க.
வந்த உடனே கோயிலுடைய சேவையும் தொடர்பு எடுத்து பெருக்குங்க.
அப்பா
ஆனா வந்த உடனே செல்ல பிள்ளைங்கள தயங்காம வந்துட்டு சேவை பண்ணாங்க.
வாங்க, உங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ.
எனக்கு அதுவே போதும். சில பேர் வந்துட்டு அடா என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்குவாங்க. அவங்க வந்த உடனே அந்த செஞ்ச சேவைங்க அதை யோசிக்காம எல்லாமே செஞ்சாங்க. அதுவே அதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா செல்ல பிள்ளைங்களா? கண்டிப்பா அவங்கள பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். சரி செல்ல பிள்ளைங்களா, எல்லாருமே நல்லா இருக்கணும். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.